ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமாக நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டீஸில் காட்டும். வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போயிடலாம். பண்ணைக்காடு அப்படிங்கிற வில்லேஜில் வந்து நம்மளுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட் வந்து சேலுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது கொடைக்கானல் மெயின் ரோட்லேருந்து ஒரே ஒரு காடு தள்ளி மேலே, சரிங்களா? நல்ல வியூ பாயிண்டோடு இருக்குது. தோட்டம் பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக இருக்குதுங்க. அவக்கோடா மரம், அப்புறம் அங்கங்கே காஃபி மரங்கள் நிறையா இருக்குது உங்களுக்கு தேவையான அளவுக்கு. அவக்கோடா மரம் மட்டும் ஒரு முப்பது மரம் இருக்குது, நல்லா காப்பில் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா இடம் வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பூமி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடி இருக்க நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்கிறாரு. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. மூணு ஏக்கர், சரிங்களா? ஏக்கர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் தான் வருது, சரிங்களா? முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாக்குள்ளே தான் வருது. அதனால் வந்து இந்த இடம் வாங்கி உள்ள ஒரு அக்ரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கோ இல்லை காட்டேஜ் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கோ சூட்டபுளாக இருக்கும். இல்லைப்பா நான் ஃப்ளாட்டு போட்டுக்கிறேன் அப்படின்னா பக்கத்தில் வந்து ஃப்ளாட்டு நிறையா போட்டுட்ருக்காங்க. சென்டு வந்து ரெண் ஒன்றே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து அந்த ரேட்லாம் கிடையாதுங்க. ஒன்றே முக்கால் லட்ச ரூபான்னு சொல்லலை அவர். டோட்டலாக அப்படியே உருட்டாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா கேட்குறாரு. நெக்கோசிலானா கண்டிப்பாக அது நெக்கோசில் ஆகும். வாங்க நேரடியாக இடத்துக்குள்ளே போய் பாருங்கள். ஓகே பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா நம்ம இடத்த வந்து பேசி உடனே வாங்கிக்கலாம். இது வந்து சிமெண்ட் ரோடுங்க, பஞ்சாயத்து பாதை, சரிங்களா? சிமெண்ட் ரோடு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரு கார்லாம் போயிட்டு வர அளவுக்கு தான் இருக்குது. பக்கத்தில் வந்து பண்ணைக்காடு அப்படிங்கிற வில்லேஜ் வந்து நல்ல பெரிய வில்லேஜுங்க. அது கொடைக்கானலுக்கு அப்புறம் பெரிய ஊர்னு பார்த்தீங்கன்னா அந்த பண்ணைக்காடு வில்லேஜ் தான், சரிங்களா? இந்த இடம் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடி இருக்க நம்பருக்கு எப்போருமா கால் பண்ணுங்கள். இந்த மரம் ஒன்று பார்த்தீங்கன்னா மரம் ட்ரீ ஹவுஸ் போடுற மாதிரி நல்லா பெரிய மரம் ஒன்று இருக்குங்க. அதில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் எல்லாம் உள்ளேயே இருக்குது, நம்ம வேணுங்கிறத எடுத்துக்கலாம். பக்கத்தில் ஈபி இருக்குது, போர் போர் போட்டுக்கலாம், தண்ணி வசதி உங்களுக்கு நல்லா வந்துடும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க ரொம்ப சேஃபாக பண்ணுங்கள், ஓகேங்களா?